தமிழ்நாடு தானே இது? நீங்க தமிழ் தானே?
ஆமா, தமிழ்நாடு தான். தமிழ் தானா?
இதுல ஒரு எழுத்து தமிழ்ல காட்டுங்க. ஒரே ஒரு எழுத்து தமிழ்ல ஒரு எழுத்து, ஒரு ஒரு எழுத்து காட்டுங்க ஏதாச்சும்.
இல்ல, தமிழ்ல இல்ல, வெளிநாட்டு நிறுவனம் தான்.
இல்ல, அதான் நிறுவனமே வெளிநாட்டு நிறுவனம் தான். தண்ணி உள்ள இருக்கிற தண்ணி மட்டும் உங்களுக்கு.
உள்ள இருக்கிற தண்ணி மட்டும் எங்களுது. எனக்கு தெரிஞ்சு சீமா சீமான் ஏதோ சம்பாதிக்கிறாங்க மட்டும் தேத்தணும். ஏன்னா சொல்லுவேன், ஏன்னா இப்ப அந்த சீமான் வந்து தண்ணீர் மாநாடு எடுக்குதுன்னு சொன்னார் பாத்தீங்களா, இது வந்து நான் தப்புன்னு தான் சொல்ல முடியும்.
இது வந்து தண்ணீரை வந்து அடைச்சிட்டாங்க. இது வந்து அடுத்த தலைமுறைக்கான உயிர். இது கேன்ல அடைச்சிட்டாங்க. இப்ப இந்த மலையை உடைக்கிறாங்க. இது எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ற ஒரு கட்சி உங்களுக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சி விட்டு வேற ஏதாச்சும் ஒரு கட்சி தான் சொல்லுங்க. மலையை பின்னாடி கூட பாருங்க, இவங்கெல்லாம் இந்திக்காரன் தான். கவர் பண்ண போவன இவங்கெல்லாம் இந்திக்காரன் தான். இப்போ
எனக்கு தெரிஞ்சு சீமான் வந்து பொதுமக்களுக்காக சேவை செய்யலைண்ணா, ஜாதிக்காக தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
ஜாதி பார்த்து ஓட்டு போட்டா ஓட்டு தீட்டுன்றாரு.
இல்லைண்ணா, அந்த மாநாடு நடத்த நான் தவறுன்னு தான் சொல்லுவேன்.
அதுக்கான காரணம் சொல்லுங்க. இப்ப எங்க அப்பா அம்மா கிடைக்காத தண்ணி இவங்களுக்கு மட்டும் இந்த கம்பெனி எப்படி கிடைக்குது, வெளிநாட்டுல இருக்கிறவனுக்கு எப்படி கிடைக்குது? அதுதான் கேள்வியே. இதெல்லாம் கேட்டது நாம் தமிழர் கட்சி தான். வணக்கம் நண்பா.
வணக்கம் வணக்கம் சார்.
நேற்று நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்புன்னு பார்த்தா தண்ணீருக்கான மாநாடுன்னு. இப்போ நாங்க வந்து ஆத்துலயும் குளத்துலயும் வந்து நீரை பார்த்தோம். இப்போ வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், இப்போ இது இந்த கம்பெனி பேர் சொல்ல, இதெல்லாம் வெளிநாட்டு கம்பெனிங்க. போதிய விழிப்புணர்வு மக்கள் கிட்ட கிடையாது. அதுக்காக தான் அந்த தண்ணீரோட மாநாடு. ஏன்னா வந்து தண்ணீரை வந்து உருவாக்க முடியாது. ஏன்னா மழையும் அழிக்கிறாங்க. மழையை அழிச்சிட்டாங்கன்னா தண்ணீர் வராது. ஏன்னா மழையிலிருந்து வந்து அருவி உருவாது, ஆறு நீர் சோறு அது சாப்பிட்டு உயிர் வாழ்கிறோம். அப்படி இருக்கிறப்ப மழையும் அழிச்சிட்டாங்க, தண்ணியை உறிஞ்சி வித்துட்டாங்க. அடுத்த தலைமுறையோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். அதுக்காக அந்த மாநாடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மரங்கள் இந்த தண்ணீரோட மாநாடு வந்து அவசியம் தானா சீமான் சொல்லிக்கிற கருத்து?
இல்லைண்ணா, அது வந்து நான் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ அந்த சீமான் வந்து தண்ணீர் மாநாடு எடுக்குதுன்னு சொன்னார் பாத்தீங்களா, இது வந்து நான் தப்புன்னு தான் சொல்ல முடியும். அதிமுக நினைச்சிருந்தா அந்த தண்ணீர் மாநாடு எடுத்துருக்கலாம், திமுக நினைச்சிருந்தா அந்த தண்ணீர் மாநாடு எடுத்துருக்கலாம். ஏன் இப்போ புதுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து டிவிக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு வருது, அந்த மாநாடு நினைச்சிருந்தா கூட அவர் விஜய் வந்து பல இடத்துல பேசியிருந்தார். அந்த மாநாடு நம்ம நினைச்சா எடுத்துருக்கலாம். அது ஏன் எடுக்கல? காரணம் வந்து தண்ணீர் வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப அவசியம், தண்ணீர் வந்து நம்ம பொதுமக்களுக்கு தேவைப்படுதுன்றதுனால மட்டும்தான் அவங்க எடுக்காத ஒரே காரணம். இவங்க எடுக்கிறாங்கன்னா இவங்களுக்கு வந்து இவங்க சொந்த பிரைவேட்டா வந்து எனக்கு ஓட்டு தேவைப்படுது, பொதுமக்களுக்காக நம்ம ஒரு பாலிடிக்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ பணம் வேணும், ஆஹ் இப்போ எனக்கு வந்து பாலிடிக்ஸ் ஆஹ் வாக்கு வேணும், எனக்கு வந்து ஓட்டு வேணும் எனக்கு.
வாக்கு வேணும் அந்த மாதிரி. நீங்க சொல்ற கருத்துப்படியே வரேன். இது பாட்டில் குடிங்க. இது வந்து தண்ணீரை வந்து அடைச்சிட்டாங்க. இது வந்து அடுத்த தலைமுறைக்கான உயிர். இது கேன்ல அடைச்சிட்டாங்க. இப்போ நிலத்தடி நீர் ஆயிரம் அடி கீழே போயிடுச்சு. ஆயிரம் அடி கீழே போயிடுச்சுன்னா வந்து உப்பு உப்பு மண்ணுல, அதாவது உப்பு படியும் வெளியே வருது. இப்போ குடிக்கிறதுக்கும் தண்ணி இல்லை. இப்போ நீங்க சொல்றீங்க சீமான் அவர்கள் வாக்குக்காக நிக்கிறீங்கன்னு. இப்போ நான் வந்து ஒரு பொதுவான கருத்தை வைக்கிறேன். நான் எந்த கட்சி சார்ந்தாலும் பொதுவான கருத்து. இப்போ நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்குறாங்க. இது வரைக்கும் பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இது வரைக்குமே அவங்க வந்து கூட்டணி வைக்கல. கூட்டணி வைக்கிறதுக்கு ஏன் காரணம்னா எல்லாரும் ஊழல் லஞ்சத்துக்கு காரணம் திமுக அதிமுக. இப்போ அதிகமாக குற்றங்கள் தொண்ணூறு விழுக்காடு குற்றங்களும் நிறைந்த மது போதையில் நடக்குதுன்னு ஆய்வு சொல்லுது. அந்த மது விற்கிறவங்க பார்த்தா திமுக அதிமுக. சரி, அதுக்கு மாற்ற வேற ஆளுக்கு ஓட்டு போடலான்னு பார்த்தா மற்ற கட்சிகள் அவங்க கூட கூட்டணியில் இருக்கிற கட்சியில் இருக்காங்க. அப்போ வந்து இப்போ ஒரு தவறான கூட சேர்றவங்களும் தவறானவங்களாயிராங்க. அப்போ அவங்களுக்கும் அந்த கூட்டணியில் பங்கு வந்துடுது. அப்படி பார்த்தா இவங்க தனிச்சு நிற்கிறாங்க. அது இல்லாமல் வாக்குக்கு பணம் தர மாட்டாங்க. அது இன்னொரு கருத்து நான் சொல்றேன், ஜாதி பார்த்து நீங்க போடுற ஓட்டு எங்க கட்சிக்கு தீட்டு. இன்னும் வந்து நீ ஜாதி பார்த்து ஓட்டு போட்டா நீ ஓட்டு போடாத எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மலையை உடைக்கிறாங்க. இது எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ற ஒரு கட்சி உங்களுக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சி விட்டு வேற ஏதாச்சும் ஒரு கட்சி தான் சொல்லுங்க. மலையை உடைக்கிறாங்க, இது இல்ல இந்த மழை வந்து தமிழ்நாட்டுக்கு தான் தேவைன்ற மாதிரி போராட்டம் ஒரு கட்சின்னு தான் சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாச்சும்?
நான் எந்த கட்சினா சொல்றது, நான் இது எதுக்கும் தெரிஞ்சது வரைக்கும் சொல்றேன். ஏன்னா பொதுமக்கள் வந்து தண்ணியால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அது மட்டும் நல்லா தெரியும். மற்ற கட்சியை பொறுத்த வரைக்கும், மற்ற டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் எதா இருந்தாலும் தண்ணி பிரச்சனை எடுத்துருக்கலாம். எடுக்காத காரணம் வந்து அவங்க வந்து நமக்கு பொதுமக்களோட நம்ம வந்து ஒன்றா இருக்கணும்.
அது அதுதான் உங்க கருத்தே தான் வரப்ப. நிறைய கட்சி இருக்கு, எடுத்து இப்போ திமுக எடுத்துருக்கலாம், அதிமுக எடுத்துக்கலாம், இல்லை TVK விஜய் அவர்கள் வந்திருக்க எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. இவங்க எடுக்கல, ஆனா இவர் எடுக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க? ஏன் தண்ணீரோட அவசியத்தை சொல்றாரு அவங்க. தண்ணீர் இவங்க ஆட்சியில் வந்து தண்ணீர் வந்து விற்பனைக்கு கிடையாது, தண்ணீர் வந்து பூமி பூமிக்கு கடவுள் கொடுத்த வர மாதிரி, நீர் இல்லாமல் நீரின்றி அமையாத உலகு. யாரும் தண்ணீர் இல்லாமல் இப்போ மனுஷன் மட்டும் தண்ணி பயன்படுத்தல, ஆடு மாடு குருவி சிட்டுக்குருவி எல்லாம் தண்ணி தான். இப்போ நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கிடலாம், ஆடு மாடு குருவி இதெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்க முடியாது. அப்போ வந்து தண்ணீரை வந்து விற்பனைக்கு ப அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தண்ணீர் விற்பனைக்கு தடை போட்டுருவோன்றாரு. இந்த கருத்தெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு சீமான் வந்து பொதுமக்களுக்காக சேவை செய்யலைண்ணா, ஜாதிக்காக தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, அதாவது ஜாதி பார்த்து ஓட்டு போட்டால் க ஓட்டு தீட்டுன்றாரு.
ஜாதி பார்த்து ஓத்து தீதுன்றாரா? இதுக்கு நான் என்ன கருத்து சொல்றதுன்னு தெரியலண்ணா.
இல்லைங்க, நான் அவர் என்ன ஜாதி பார்த்து ஓட்டு போட்டால் ஓட்டு தீட்டு, ஜாதி எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்து தமிழன்னா ஒன்று கொடுங்கன்னு தான் சொல்றாரு தவிர ஜாதி இப்போ முன்னிறுத்தல அவரு. அது அதுதான் கேட்குறேன்.
அவர் பொதுமக்களுக்காக சேவை செஞ்சா எங்களுக்கு அது போதும்ண்ணா. ஏன்னா அந்த தண்ணி பிரச்சனை வந்து அந்த மாநாடு நடத்துறது நான் தவறுன்னு சொல்லுவேன். தண்ணி பிரச்சனை வந்து நடத்தக்கூடாது. இது வந்து பொதுமக்கள் ஒன்றா சேர்ந்து நம்ம பேட்டி கொடுக்கணும். ஏன்னா
அதுதான் வெளிநாட்டு கம்பெனிக்காக உறிஞ்சி எடுத்துட்டு போறாங்க. இதை கண்டிச்சு வேற கட்சி பேச மாட்டேங்குது, இவங்க மட்டும் பேசுறாங்களே. தண்ணீர் முக்கியமா முக்கியம் இல்லையா, இல்லை இந்த மாநாடு அவசியமா இல்லையா? இப்போ நீங்க சொல்றீங்க தப்புன்ட்டு, ஆனா மற்ற கட்சி இந்த தண்ணீரை பத்தி இப்போ அந்த ஒரு அறிக்கை தண்ணீர் மாநாடுன்னு அறிக்கை விட்டதுனால தான் நான் பேட்டி எடுக்க உங்களை வந்து மக்களை வந்து பேட்டி எடுக்கிறேன். இப்போ அந்த அறிக்கை வராமல் தான் நான் யாரையும் பேட்டி எடுத்துக்க மாட்டேன். இந்த தண்ணீரோட அவசியம் எனக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ வெளிநாட்டு கம்பெனிக்காரங்க உறிஞ்சி எடுத்துட்டு போது நமக்கு தெரியாது. நம்ம வரோம் போகிறோம், நாளைக்கு தண்ணீர் எல்லாம் போனால் பாதிக்கப்படுறது நம்ம தான். இதை தான் அவங்க சொல்றாங்க.
ம் எனக்கு தெரிஞ்சது இல்லைண்ணா, அந்த மாநாடு நடத்த நான் தவறுன்னு தான் சொல்லுவேன்.
இது எப்படி தவறாகுன்றீங்க? அது அதுக்கான காரணம் சொல்லுங்க ஏதாச்சும், இதனால இதனால காரணம்ட்டு.
காரணம் ஏன்னா அந்த தண்ணி வந்து பூமியில இருந்து வருது நமக்கு தண்ணி. ஏன்னா அந்த மனுஷனால படைக்கப்பட்டதோ இல்லை விலங்குகளால படைக்கப்பட்டதோ கிடையாது. இது பூமி சொந்தமானது வந்து படைக்கப்பட்டது. அதனால வந்து தண்ணி எல்லாருக்குமே பொதுவானதான். ஏரியில இருந்து தண்ணி வருது, குளத்துல இருந்து தண்ணி வருது, ஏன் அப்படி பார்த்தா கடல்ல இருந்து கூட தான் நமக்கு தண்ணி வருது.
இந்த மாநாடே தண்ணீரை உறிஞ்சி வெளிநாட்டுக்கு எடுத்துன்னு போகக்கூடாது, தண்ணியை வந்து விற்பனை பண்ணக்கூடாது, எல்லா உயிருக்கும் சமமானது இந்த தண்ணீர், அதுக்காக தான் வந்து இந்த மாநாடு நடத்துறாரு.
அதுக்காக தான் மாநாடு நடத்துறாங்களா? எனக்கு தெரிஞ்சது தண்ணி வந்து எல்லாருக்கும் அவசியம்ண்ணா.
அதுதான்ப்பா இப்ப அந்த தண்ணீரோட அவசியம் புரியணும். தண்ணீர் வந்து விற்பனை பண்ணக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கு வேணும். ஏன்னா இப்ப நிலத்தடி நீர் ஆயிரம் அடி, இப்ப எங்க ஊர்ல ரீசெண்டாக போர் போட்டாங்க, ஆயிரத்தி ஐநூறு அடி போட்டு கூட தண்ணி வரல. அப்படின்னா வந்து தண்ணீர் கீழே போயிருச்சு. இப்போ ஒரு பனை மரத்துக்கு வந்து உலகத்துல எந்த மரத்துக்கு இல்லாத ஒரு குணம் பனை மரத்துக்கு என்ன ஒரு குணம்னா, ஆயிரம் அடிக்கு கீழே இருக்கிற அந்த தண்ணீரை உறிஞ்சி தக்க வைக்கிற தன்மை அந்த பனை மரத்துக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அதோட மரம், அந்த மரத்தோட வேர் மட்டும் தான் அப்படி ஆணி வேர் மாதிரி நீட்டாக போகும். ஆயிரம் அடிக்கு கீழே இருக்கிற தண்ணியை உறிஞ்சி வைக்கிற தன்மைக்கிற அந்த பனை மரமே காயுது. அப்போனா தண்ணீர் வந்து ஆயிரம் அடிக்கு கீழே போயிருச்சு. இதெல்லாம் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சி தான். இப்போ அவங்க தான் அந்த தண்ணீருக்கான மாநாடும் போறாங்க. அந்த தண்ணீருக்கான மாநாடு நோக்கம் வந்து தண்ணியை விற்க கூடாது, வெளிநாட்டு கம்பெனிக்காரங்க வந்து உறிஞ்சி எடுத்துன்னு போகக்கூடாது, இங்க இருக்கிற தண்ணி இங்க இருக்கிற மக்களுக்கு தானே, இங்க குழந்தைகள் இருக்காங்க, அதுதான் அவங்க சொல்றாங்க. இது கருத்து எப்படி பாக்குறீங்க?
நான் இதுக்கப்புறம் என்ன சொல்றேன்னு தெரியலண்ணா. இருக்கிறதே சொல்றேன்.
தண்ணீரை விற்பனை பண்ணக்கூடாது, வெளிநாட்டுக்கு எத்துன்னு போகக்கூடாது அப்படின்றாங்க. இந்த கருத்து சரிதானே?
இந்த கருத்து சரிதானா? ஏன்னா வந்து தண்ணி வந்து இந்த நாட்டுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மட்டும் சொல்ல, வெளிநாட்டுக்கு மட்டும் எல்லா தண்ணியும் நமக்கு சொந்தமானது தான். நம்ம வந்து உள்நாட்டுக்கோ வெளிநாட்டுக்கோ நம்ம வந்து தனித்தனியா வந்து வியாபாரம் பண்ணல. எல்லாமே ஒரே தண்ணி, ஒரே பிராண்டு, ஒரே கம்பெனியாக தான் யூஸ் பண்ணோம்.
அதுதாங்க. இப்போ கேரளால மலைகள் இருக்கு. இப்போ கேரளால ஒரு ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு அங்க இருக்கிற மலையை உடைச்சிக்கலாம், ஆனா உடைக்க மாட்டேங்கிறாங்க. இங்கிருந்து ஏன் எடுத்துட்டு போறாங்க? ஏன்னா இப்போ இப்போ இந்த மரத்தை வெட்டுறாங்கன்னு வச்சுங்க, நான் நட்டு வளர்த்துருவேன். இப்போ இந்த மலையை அழிச்சிட்டா நான் எப்படி உருவாக்குவேன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இப்போ வந்து மேக, நீங்க படிச்சிருப்பீங்க, மேகத்துல சில்லுன்னு போய் காத்து பட்டா தான் மழை வரும்னு.
ஆமாண்ணா,
அப்போ வந்து இந்த மரத்தோட காற்று வந்து இந்த மேக ஹைட்டுக்கு போகாது. ஆனால் மலைகளை உயரமா இருக்குல்ல, அந்த மலைகள்ல இருக்கிற மரத்தோட காற்று மேகத்தை மேலே போய் படும். இப்போ அந்த மலையை நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா சில்லுன்னு போய் காற்றும் படாது, தண்ணீரும் மழையும் வராது, தண்ணீரும் எல்லாம் போயிடும். அப்போ கீழே ஒரு பக்கம் உறிஞ்சினே இருக்கிறான், மழையும் அழிச்சிடுறீங்க, மேகத்தில் சில்லுன்னு போய் காற்றும் படல, மேலேருந்து கீழே வந்தால் தான் பூமியில் ஊறும். இங்கே பூமியில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் உறிஞ்சிடுறீங்க, மழையும் அழிச்சிடுறீங்க, மேலேருந்தும் தண்ணி வரல, கீழேருந்து உறிஞ்சிட்டீங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அந்த குழந்தைகளோட நிலைமை என்ன ஆகும்? இதை தான் அந்த மாநாட்டில் அவங்க சொல்கிறாங்க. இதுதான் கருத்து சரியா தவறு அந்த மாநாடு?
இந்த மாநாடு தவறுண்ணா, தவறு தாண்ணா. ஏன்னா வந்து நிலத்தடி நீர் மட்டத்துல வந்து தண்ணி ஆயிரம் அடிக்கு கீழே கம்மி ஆயிடுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுமே. இப்போ மழையில
தண்ணி தண்ணி உறிஞ்சக்கூடாது, தண்ணியை விற்க கூடாது, தண்ணி வந்து எல்லா உயிருக்கானது, இந்த தண்ணீரை விற்பனை பண்ணக்கூடாதுன்னு தான் அவங்க மாநாடே நடத்துறாங்க. அவங்க மாநாடோட நோக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த மாதிரி பாட்டிலில் விடி விற்கக்கூடாது. இப்போ உங்க பேர் என்னங்க?
என் பேர் ஹரீஷ்குமார்ண்ணா.
இப்போ ஹரிஷ்குமார், நீங்க வந்து இந்த பாட்டில் வந்து இருபது ரூபா கொடுத்து வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஆடு மாடு சிட்டுக்குருவி போய் கடையில் இருபது ரூபா கொடுத்து வாங்க முடியாது, பேசுற திறன் எல்லாமே இருக்குல்ல, ஏன்னா ஐந்தறிவு ஜீவன். அப்போ இது நீ விற்பனை பண்றதுனால தான் உனக்கு கிடைக்குது. இப்போ அதுக்கு கிடைக்கல, அப்போ வந்து விற்பனை பண்ணக்கூடாது, தண்ணியை ஏரி குளத்துல தேங்காய் தான் வைக்கணுமே தவிர பாட்டில் அடிச்சு விற்கக்கூடாதுன்னு தான் நாம் தமிழர் கட்சி சொல்லுது. இந்த மாநாட்டோட நோக்கம் இதுதான். இது இந்த மாநாடு எப்படி தவறுன்றீங்க? இப்போ இப்போ தண்ணி நீங்க மட்டும் குடிக்கல, எல்லா உயிருக்கும் குடிக்குது. அப்போ தண்ணீர் வந்து எல்லா உயிருக்கும் பொதுவானதுன்னு தான் அவர் சொல்றாரு.
அப்படி பார்த்தா அந்த ஏரி குளத்துக்கெல்லாம் அப்படி ஒரு டேம் மாதிரி கட்டிட்டா நமக்கு பிரச்சனை இல்லைண்ணா. டேம் மாதிரி கட்டாம
அது இப்போ இப்போ இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சிகளோட தவறு. இந்த கட்சி இப்போ தான் வளர்ந்து வருதுன்னு ஆட்சி அதிகாரத்துக்கு வரல. இப்போ ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அவங்க சரியாக செய்யலைன்னா நம்ம குற்றம் சொல்லலாம். இப்போதான் மாநாடு தண்ணீருக்கான மாநாடு, இதுக்கு முன்னாடி மலைகளுக்கு மாநாடு, மரத்துக்குன்னு எடுத்தாங்க. இப்போ இந்த தண்ணீருக்கு வராங்க, இயற்கை சார்ந்தே போகிறாங்க. ஏன்னா இயற்கை இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது. இப்போ சுவாசிக்கிறீங்க, இந்த மரத்துல தான் வருது, மரத்தை அழிச்சிட்டா நீங்கள் சுவாசிக்க மாட்டேன், இறந்துருவீங்க. நானும் இறந்துடுவேன், என் பிள்ளையும் இறந்துருவான். இதை தான் அந்த கட்சி சொல்ல வருது, அவங்களும் சொல்ல வராங்க. இந்த மாநாடு அவசியம் தானா தண்ணீருக்கான மாநாடுன்றது?
தண்ணீருக்கான மாநாடு வந்து அவசியம், எல்லாருமே பொதுவான அவசியம் தான்ண்ணா. ஆனா அவங்க வந்து இங்க வந்து தண்ணி விற்பனை பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அது வந்து தவறுண்ணா. ஏன்னா தண்ணி வந்து எல்லாருக்கும் சொந்தமானது தான். அது பாட்டிலில் வந்து இப்போ பிளாஸ்டிக்ல வந்து சல்ஃபியூரிக் அமிலம் சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் யூஸ் பண்றாங்க. இது வந்து நம்ம தண்ணியில யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து நம்ம குடிக்கிறப்போ நமக்கு ஒரு மாதிரி பாதிப்பாகுது. அதனால வந்து வீட்டில் யூஸ் பண்ற தண்ணி வீட்டில் யூஸ் பண்றது வேற. ஆனா எனக்கு தெரிஞ்சு பாட்டில் யூஸ் பண்றது நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். தண்ணி யூஸ் தண்ணி வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆ தண்ணி வந்து எல்லாருமே பொதுவானதுண்ணா. இப்போ ஏரியில வந்து ஏரி குளம் இந்த மாதிரிலாம் அப்புறம் ஃப்ரீயாக விட்டுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி காவாய்ங்க அது போய் கலக்கிறது, இந்த கச்சா எண்ணெய்ங்க போய் கலக்கிறது, இதை விஷயம்லாம் நான் நிறைய வந்து நியூஸ்ல பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
தண்ணீர் வந்து விற்பனை பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. தண்ணி வந்து விற்கிற பொருள் கிடையாது, எல்லாம் உயிருக்கானது. அப்போ நீங்கள் இது மாதிரி விற்கக்கூடாது. இப்போ இதில் இது தமிழ்நாடு தான், இது தமிழ்நாடு தானே இது. நீங்கள் தமிழ் தாங்க.
ஆமா, தமிழ்நாடு தானா? தமிழ் தானா?
இதில் ஒரு எழுத்து தமிழில் காட்டுங்க, ஒரே ஒரு எழுத்து தமிழில் ஒரு எழுத்து, ஒரு ஒரு எழுத்து காட்டுங்க ஏதாச்சும்.
இல்லைண்ணா, தமிழ் இல்லை, தமிழ்ல இல்லை.
இல்லை, அதாவது இப்போ இது நாடு வந்து தமிழ்நாடு, நீங்கள் தமிழர்கள், நானும் தமிழர்கள். நம்ம தமிழர்கள் குடிக்கிற பயன்படுத்த இந்த தண்ணி, இந்த தண்ணி நம்ம ஊர்லாம் உறிஞ்சி நம்ம கட்டிய பாட்டில் அடித்து நமக்கு விற்கிறோம், உங்கள் பணம். ஆனால் இதில் நம்ம மொழியே காணோம். அப்போ இப்போ உலகத்தில் மூத்த மொழி தமிழ்னு சொல்கிறாங்க, ஐம்பதாயிரம் வருஷம் பழமையான மொழின்றாங்க. இப்போ திரு திருவள்ளுவர் ஒன்றரை ஒன்னே முக்கால் அடியில் உலகத்தை அளந்துட்டாரு, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்னு. திருக்குறள் தெரியல உங்களுக்கு திருக்குறள்?
ஆமாண்ணா.
இப்போ அந்த திருக்குறள், இப்போ திருவள்ளுவரை பற்றி நம்ம பேசுகிறோம். அந்த திருவள்ளுவருக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் யாருன்னு நம்ம தேடி போனீங்கன்னா அந்த தமிழோட ஆழம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட தமிழ்நாட்டிலேருந்து நான் உங்கள் கையில் இருக்கிற அந்த பாட்டில் தமிழே இல்லை. இப்போ இதை பற்றி அவங்க தான் பேசுகிறாங்க. இப்போ ஒரு மொழி அழிஞ்சா ஒரு இனம் அழிஞ்சிரும் அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் என்ன மொழி பேசுனீங்கன்னே தெரியாமல் அழிஞ்சிட்டா அந்த ஒரு வரலாறு மொத்தமே அழிஞ்சிருதுல்ல. இது அவங்க தான் சொல்கிறாங்க. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
வெளிநாட்டுக்காரர் வந்து யோசிக்கிறது என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டுல வெளிநாட்டு வந்தானா
இல்லை, இந்த நிறுவனமே வெளிநாட்டு நிறுவனம் தான். ஆனால் தண்ணி உள்ளே இருக்கிற தண்ணி மட்டும் உங்களுக்கு
உள்ள இருக்கிற தண்ணி மட்டும் எங்களுது. வெளிநாட்டுக்காரர் வந்து இதுல நினைக்கிறது என்ன தெரியுமாங்கண்ணா, தண்ணி நம்மளதா இருந்தாலும் நம்ம கம்பெனி வெளிநாட்டு, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கம்பெனி ஃபுல்லா வெளிநாட்டா தான் இருக்கணும், எதுவுமே நம்ம வந்து தமிழ்நாட்டு பிராண்டா இருக்கக்கூடாதுன்னு தான் யோசிக்கிறாங்க.
இது ஆபத்தானதானே அது.
அது ஆபத்து தானா?
இதை இதை பத்தி சீமான் தான் பேசுறாரு, வேற கட்சி பேசலையே, விஜய் கூட பேசல. தமிழ்நாடுன்றீங்க, தமிழுன்றீங்க, இதுல இருக்கிற தண்ணி இங்கே தான் உறிஞ்சிருப்பாங்க. ஆனா இதுல உங்க மொழியே காணோம். அதாவது இப்போ எங்க அப்பா அம்மாலாம் ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து போய் தண்ணி எடுத்தாங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணால் கேன் கேனே தந்து இறக்கிறாங்க. இப்போ எங்க அப்பா அம்மா கிடைக்காத தண்ணி இவங்களுக்கு மட்டும் இந்த கம்பெனி எப்படி கிடைக்குது, வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு எப்படி கிடைக்குது? அதுதான் கேள்வியே. இதெல்லாம் கேட்டது நாம் தமிழர் கட்சி தான்,
எனக்கு தெரிஞ்சு சீமா சீமான் ஏதோ சம்பாதிக்கிறாங்க மட்டும் தேத்துனா. ஏன்னா இவங்க வந்து ஆஹ் அதிமுக நினச்சுன்னா அந்த தண்ணி பிரச்சனை எடுத்துருக்கலாம், திமுக நினச்சா அந்த தண்ணி பிரச்சனை எடுத்துருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் எடுக்கல. காரணம் வந்து நமக்கு வந்து தமிழ் பொதுமக்களோட நம்ம வந்து ஒன்னா கோட்டையோட இருந்தாலும் அவங்க நினைக்கிறாங்க. இவங்க ஏன் திடீர்னு இந்த வந்து இந்த தண்ணீர் பிரச்சனை வந்து எடுத்தாங்க, தண்ணீர் மாநாடு எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் சொல்றேன். ஆனா வந்து இவங்க வெளிநாட்டுக்காரங்க கூட கம்பெனி கொடுத்து எதனா சம்பாதிக்கிறாங்க மட்டும் நல்லா தெரியுது.
நாம் தமிழர் கட்சிங்களா?
ஆமா,
அவங்க தாங்க அந்த தண்ணீரை விற்பனை. இப்போ
இல்லைண்ணா வெளிநாட்டுக்காரங்க தான் நீங்க வந்து இது வெளிநாட்டு பிராண்டுன்னு சொல்றீங்க, தண்ணி வந்து தமிழ்நாட்டுது, இது தண்ணி பிராண்டு, இந்த பாட்டில் பிராண்டு வந்து வெளிநாட்டுதுன்னு சொல்றீங்க. இருந்தாலும் நம்ம பேர் இல்லை. காரணம் வந்து சீமான் வந்து நம்ம நம்ம இடத்துல மட்டும் கிடையாது, வெளிநாட்டு கூட தொடர்பு வச்சுக்கின்னு ஒரு நாள் நம்ம கிட்ட எதனா அந்த மாதிரி பண்றாங்களான்னு யோசிக்கிறேன்.
கேளுங்க, இப்போ முதல்ல முதல் முதல்ல உங்களுக்கு ஒரு தெளிவு சொல்றேன் பாருங்களா. இப்போ ஒரு நிறுவனம் வந்து இப்போ புதுசாக ஒரு கம்பெனியால் அங்கே வச்சிட முடியாது. இப்போ நான் ஒரு அதாவது வாட்டர் கம்பெனி ஒரு தண்ணீரை உறிஞ்சி பாட்டில் அடைச்சி விற்கிற நிறுவனத்தை நான் தொடங்குறேன்னா அந்த நாட்டில் இருக்கிற அந்த ஸ்டேட்டில் இருக்கிற முதலமைச்சர் கையெழுத்து போடணும், அரசு அதிகாரிகள் அதுக்கு கையெழுத்து போடணும். அப்படி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, ஒரு மக்களுக்காக போராடின்னு போகிற ஒரு கட்சின்னு வச்சுக்கலாம். இன்னும் ஒரு கட்சி நியாயமாக இருக்கா அநியாயமாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற கட்சிகளோட வாக்குக்கு பணம் தருது, பார்த்துக்கிறீங்களா நீங்களே?
ஆமா, பார்த்துருக்கேண்ணா.
பார்த்துருக்கீங்களா?
சரி, பார்த்துருக்கேண்ணா.
இப்போ ஒரு பொதுவாக ஒரு கேள்வி, இப்போ ஒரு தொகுதிக்கு ஒரு பத்து கோடி செலவு பண்ணுறாங்க. இப்போ ஒரு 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 வீட்டுக்கு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் தராங்க, ஒரு பத்து கோடி செலவு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஜெயிச்சு வந்துட்டு அவங்க அந்த முதலீடு பண்ண காசு எடுக்க தானே பார்ப்பாங்க, அப்புறம் எப்படி நல்லது பண்ணுவாங்க? ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. கூட்டணி எல்லாம் தனியாக தான் நிற்பாங்க. ஓட்டுக்கு நீங்கள் பணம் வேணும்னா நீ எனக்கு ஓட்டு போடவே போடாதப்பா, உன் ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தீட்டுன்னு சொல்கிறாங்களே, இது எப்படி? அப்படி இருக்கிறப்ப எப்படி உங்க ஊழல் லஞ்சம் பண்ணுவான்றீங்க?
இப்போ இதனால வேற எதனா பிரச்சனை வந்துருமோ நமக்கு பயமா இருக்கு. பொதுமக்களுக்குள்ள ஒரு பயம் வந்துருமோ நம்ம யோசிக்கிறோம். இல்லைண்ணா, இந்த தண்ணி பிரச்சனையால நான் வந்து சொல்றது என்னன்னா, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா சும்மா தான் இருக்கிறாங்க அவங்க.
இப்போ இப்போ இந்த கம்பெனிக்கு சீமானுக்கு தொடர்பு இருக்குன்னு நீங்கள் சொல்றீங்களே, இந்த கம்பெனி தமிழ்நாட்டில் வரதுக்கு காரணம் கையெழுத்து போடுறது இந்த திமுக அதிமுக திராவிட கட்சிகள் முதலமைச்சர்கள் தான். இவர் போராடின்னு தானே இருக்காரு, அதுக்கு எதுன்னு ஆர்ப்பாட்டம் போராட்டம், இவர் ஊழல் பண்றாரு பண்ணல அடுத்த விஷயம். இந்த கம்பெனி இங்கே வரணுமா அவர்களோட முடிவு பண்றது இந்த நாட்டில் இருக்கிற தலைவர்கள் தானே.
தலைவர் முதலமைச்சர் தானே மெயின்
அப்படி பார்த்தா அப்போ மெயின் அவங்களுக்கு தானே, அவங்க தான் காரணமாக. அப்போ சீமான காரணம் எப்படி சொல்றது? அது எப்படி சீமானுக்கு அதுக்கு இது முரண்பாடே சரியில்லை. அது
சீமானு நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் இது வரைக்கும் அவர் வந்து கட்சியில இருந்து நான் பார்த்ததில்லை. ஆனா வந்து நிறைய மாநாடு பேசியிருக்காரு, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் அவர் எந்த தொடர்பு இருக்கணும்னு நமக்கு தெரியாது. அவர் ஏன் திடீர்னு இந்த வந்து தண்ணீர் ப மாநாடு நடத்தினாரு? இவர் பொதுமக்களுக்காக தான் நடத்தினாரா, இல்ல வந்து இவர் இவர் பப்ளிக் அட்ராசிட்டிஸ்க்காக இதை எடுத்தாரா நமக்கு தெரியாது.
அட்ராசிட்டி அட்ராசிட்டின்றதோட இப்போ தண்ணி வந்து எல்லாரும் உயிர் தான் பயன்படுத்துறாங்க.
ஆமாண்ணா,
இப்போ மற்ற கட்சிகள் இதை பத்தி சரி ஒரு விளம்பரத்தையே பண்றாருன்னு கூட இருக்கட்டு விடுங்க, மற்ற கட்சிகள் பண்ணலாம்ல, தண்ணீரோட அவசியத்தை சொல்லலாம்ல.
சொல்.
இப்போ அந்த மாதிரி ஒரு அறிக்கை தண்ணீருக்கான மாநாடுன்னு சொன்னதுனால தான் நாங்கள் மைக் எடுத்து வந்து உங்களுக்கு பேட்டியே கேட்குறோம். இப்போ இப்போ மற்ற கட்சிகள் கேட்டிருக்கலாம், இப்போ விஜய் கேட்டிருக்கலாம். இப்போ மக்கள் இறந்தா அவர் வீட்டுக்கு போயிட்டாரு, இன்னும் இறந்து போனாலும் ஒரு மாலை போட்டு ஒரு மரியாதை கூட இது வரைக்குமே செலுத்தலை.
அவங்க அவங்களுக்கு யாருண்ணா டைம் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
டைம் இல்லைப்பா. இப்போ ஒரு நாற்பது பேர் சாகிறது நாற்பது பேர் சாதாரண விஷயமா? இப்போ விஜய் ஒரு இப்போ விஜய் அவர் ஒரு ஆள் தான், இப்போ அவர் அடிச்சு கொண்டா விட்டுருவாரா?
ஆமா
அவர் வயிற்றுல இருந்து பிறந்த மாதிரி தான் எல்லாரும் பிறந்திருக்கும்.
ஆமாண்ணா,
நீ அதுக்கும் போய் பார்க்கல. இப்போ மற்ற கட்சிகளும் அமைதியாக தாங்கிறாங்க ஊழல் லஞ்சத்துக்கு காரணம். புதுசாக ஒரு வருவார் பார்த்தா இவரும் அந்த மாதிரி இருக்காரு. இப்போ இந்த மாதிரி இயற்கை சார்ந்து போகிறது இவங்க மட்டும் தான். அதுதான் நான் கேட்குறேன், இந்த மாநாடு சரியா தவறா?
இயற்கையை மட்டும் சார்ந்து போறாருன்னு சொல்றீங்களா?
இயற்கையை காப்பாற்ற எதுவும் காப்பாற்ற. இப்போ சுவாசிக்கிறீங்க இயற்கை கொடுத்து தான், குடிக்கிறீங்க இந்த பூமி இயற்கை கொடுத்த அந்த மழை கொடுத்த தண்ணீர் தான். இப்போ இந்த துணி இருக்கிறீங்க அந்த காட்டன் எல்லாம் அந்த நூல் பருத்தி இயற்கையில் தான் வந்தது. இயற்கையெல்லாம் மனுஷன் வாழ முடியாது. இப்போ இந்த இப்போ அந்த மரம் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. நீங்கள் இல்லைன்னா அந்த மரம் வாழும், அது மறுக்க முடியாது தானே.
ஆமாண்ணா, கண்டிப்பா.
உங்களால் அது சுவாசிக்கல, அதனால தான் நீங்கள் சுவாசிக்கிறீங்க. இதுக்காக தான் மாநாடு எடுத்துகிட்டு போறாரு. இப்போ மரத்தெல்லாம் வெட்டி இது பண்ணுறாங்க, மரத்தை வெட்டக்கூடாது, ஏன்னா அது வந்து ஒரு காத்தால் தான் நீங்கள் சுவாசிக்கிறீங்க. அதுக்கு தான் அந்த மரங்களையும் மாநாடு நடத்தினாரு. இதை எப்படி பாரு? ஏன்னா இயற்கை சார்ந்து இவங்க மட்டும் தான் போகிறாங்க, வேற யாரும் போகலையே. அதுக்கேற்ற மாதிரி ஊழல், இப்போ ஒரு ஊழல் அஞ்ச கட்சியாக இருந்தால் வந்த உடனே கூட்டணி வச்சுட்டுப்பாங்க. பதினஞ்சு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் யாருக்கிட்ட கூட்டணி வைக்கல. ஜாதி பார்த்து ஓட்டு போட்டால் நீ ஓட்டு தீட்டு எனக்கு போடாதன்றாங்க. ஓட்டுக்கு பணம் கேட்டால் நீ அந்த மாதிரி ஓட்டு போட எனக்கு நீ போடாதப்பா, நீ விஜய்க்கு போட்டுக்க, யாருக்குன்னா போட்டுக்க, எனக்கு போடாதன்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? அப்போ எப்படி இது ஊழல் கட்சி ஆயிரும்?
எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்க ரெண்டு க ரெண்டு கட்சியுமே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எடுத்துருக்கலாம் தண்ணீர் பிரச்சனை. இது வரைக்கும் ஏன் ஏன் எடுக்கல அது வரைக்கும் எனக்கு தெரியல. அவர் ஏன் இப்போ திடீர்னு சீமான் மட்டும் எடுக்கிறாரு தண்ணீர் பிரச்சனைக்காக, ஏன் மக்களுக்காக அவர் போராடுறாரு, எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் புரியல எனக்கு.
மக்களுக்கு ஏன்னா அடுத்த தலைமுறை அங்கே வாழ முடியாது. இப்போ நீங்க இப்போ எவ்வளோ பேர் இந்திக்காரர் இருக்காங்க.
ஆமாண்ணா,
இப்போ இப்போ நானே நீங்க உங்களை தமிழான்னு கேட்டேன் ஆரம்பத்தில். ஏன்னா இப்போ இந்தி வட வட மாநிலக்காரன் அதிகமாக இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழா இல்லை இந்திக்காரன்னு கேட்குற அளவுக்கு ஆயிட்டு இருக்குது. இதை எதிர்த்தும் பேசுறது இவங்க தான். இவங்களுக்கு ஓட்டுரிமைலாம் அங்கே தரக்கூடாது. இப்போ ஒரு பத்து லட்சம் இந்திக்காரங்க வராங்கன்னா அங்கே ஓட்டு ஓட்டுரிமை தரக்கூடாது. நாம் தமிழர் கட்சி தான் போராட்டம் பண்ணியிருக்கு. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ வட மாநிலக்காரன் பத்து லட்சம் பேர் வரான், ஓட்டுரிமை கொடுத்துட்டான்னு வச்சுங்க, அந்த பத்து லட்சம் பேர்ல ஒருத்தர் தேர்தல் இங்கே நிற்கிறாரு, மீதி இந்திக்காரெல்லாம் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவான். அப்படி ஓட்டு போட்டால் அதிகாரம் அவங்க கையில் போச்சுன்னா அவன் ஊர்ல இருக்கிறவங்களாம் கொண்டு வந்து இறப்பான். இப்போ நார்மலாகவே நம்ம ஆளுங்க அடிச்சாங்க விரட்டுறாங்க பார்த்துன்னு இருக்குல்ல, அதிகாரம் கைக்கு போச்சுன்னா நம்மளை இன்னும் அடிச்சு ஓட விட்டுருவானுங்க. பின்னாடி கூட பாருங்க, இவங்களாம் இந்திக்காரன் தான், கவர் பண்ண போவானே, இவங்களாம் இந்திக்காரன் தான். இப்போ நம்ம ஊர்ல வந்து நம்ம தமிழ் ஆள் கடை போட முடியாது, ஆனால் இந்திக்காரன் கடை போட்டுங்கிறான். இப்போ இதை இது எனக்கு இந்த அளவுக்கு நாலேஜ் வரதுக்கு நான் இவங்க பேசுறத பார்த்தா நான் கற்றுக்கிறேன். அதை தான் கேட்குறேன்.
நான் இன்னும் அந்த அளவுக்கு எதுக்கும் பேட்டி கொடுத்ததில்லைண்ணா. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான்
தவறு இல்லைப்பா, நான் சொல்ற கருத்து சரியா இந்த இந்த தண்ணீருக்கான மாநாடு அவசியமானு தான் கேட்குறேன்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல தண்ணீர் மாநாடு எடுக்கிறது அவசியம் தானா, அவசியம் தானா.
நன்றிப்பா.
நன்றி.